என்ன வெட்ட முடியல, எப்படி ஆயி வெட்டணும்? அம்மா, என்னம்மா வெட்டவே முடியல?
பண்ணு.
அம்மா, அம்மா, எனக்கு சிச்சடு பாருங்களேன், இங்க பாருங்க, நான் காட்டுவேன், இங்க பாருங்களேன். இது பண்ணா வர மாட்டேன். வந்துச்சு. பாருங்கம்மா.
சொல்லு.
கேஷ் பழம் பொங்கல் வைப்போமா? ஆஹா, வேணாம், பொங்கல் வைக்க வேணாமா. எப்பாச்சும் முயலை கப் பண்ணணுமே, எப்படி கப்பே பண்ணுவீங்க? ம், அம்மா கப் இங்க பாருங்க, ஆடைய பழம், மாடைய பழமா? மாடைய பழம், மாடைய பழம்.
நீ
நெல்லிக்காய் இங்க போட்டா இங்க போட்டா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், ரொம்ப சண்டை இருக்கும். இது மெல்லிக்காய், மெல்லிக்காய். இது இது என்னது? இது மெல்லிக்காய், இது மெல்லிக்காய் தேன். ஏன் மெல்லிக்காய் தேன் அம்மா? ஏன் மெல்லிக்காய் தேனுமா?
ம், சரி.
இது எப்படி ஆயி கட் பண்ணணும்?
கட் பண்ண தெரியாம வந்துட்டாங்க பெருசா கட் பண்றதுக்கு.
போக்கா, நீ நீ வேற போட்டு, நீ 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 அக்கா, நீ வேற போட்டு.
எங்க போக? கடைக்கு போகவா? எங்க கடைக்கே போக?
நான் கடைக்கு போக போற, போய் அப்பா கிட்ட போ, தொலை அப்பா கிட்ட போய்.
ம். நான் போயிட்டு போய் என்ன பண்ண போறேன்?
நீ போ, அப்பா ஒண்ணுலாம் பண்ண மாட்டாங்க. நீ போல, அப்பா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
அது எனக்கும் தெரியும்.
எனக்கும் என்ன தெரியும். எப்போ ஆய் கட் பண்ணணும் அம்மா? எப்ப ஆய் கட் பண்ணணுமா?
எனக்கு கட் பண்ண தெரியாது.
எனக்கும் கட் பண்ண தெரியாது. ஐயா, இந்த மெலிக்க வச்சு இல்ல போட்டி சாப்பிடலாம்.
பாய் பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய். நாங்க கேட்ச் கப் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டு. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம. பாய். ரொம்ப பிடிச்சி ரொம்ப ரொம்ப thanks thanks. இந்த கேட்ச் பண்ணலாம். போய் பெஞ்சு வீட்டுக்கு இந்த கேஷ் பழம் கேப்சர் பழம் எனக்கு நல்லா பிடிச்சப்பங்க. இது கொய்யாக்காய். பாய்.